பாடம் 7, ஹுதைபியா உடன்படிக்கை. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிர்களும் மதீனாவுக்கு வந்து ஆறாண்டுகள் கழிந்துவிட்டன. இந்நிலையில் அவர்களது கண்கள் மக்காவை மிகவும் தேடின. மக்காவுக்கு சென்று கஅபாவை தவாப் செய்ய விரும்பினார்கள். எனவே நபி அவர்கள் தம் தோழர்கள் 1400 பேருடன் உம்ரா செய்யும் நீயத்தில் மதினாவிலிருந்து பயணித்து மக்காவுக்கு அருகில் உள்ள ஹுதைபியா என்ற கிணற்றுக்கு அருகில் தங்கினார்கள். இச்செய்தியை கேள்விப்பட்ட காஃபிர்கள் முஸ்லிம்களுடன் போரிட ஆயத்தமாயினர். நமது நபியவர்கள், நாங்கள் போருக்காக வரவில்லை, உம்ரா செய்வதற்காகவே வந்துள்ளோம் என்ற செய்தியுடன் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூதனுப்பினார்கள். ஆனால் காஃபிர்கள் அதை ஏற்கவில்லை. மேலும் பல்வேறு நிபந்தனைகளுடன் உடன்படிக்கை செய்ய முன்வந்தனர். அந்த உடன்படிக்கையில் முஸ்லிம்களுக்கு பாதகமாக பல நிபந்தனைகளை விதித்தார்கள். அவற்றில் சில: இவ்வருடம் தாங்கள் திரும்பி சென்றுவிட வேண்டும், அடுத்த வருடம் உம்ரா செய்ய வரலாம். ரெண்டாவது உடன்படிக்கையில் ரெண்டாவது பாயிண்ட், யாராவது ஒரு முஸ்லீம் மக்காவிலிருந்து மதீனா வந்தால் அவரை திருப்பி மக்காவுக்கே அனுப்பிவிட வேண்டும். அப்படி மதீனாவிலிருந்து எந்த முஸ்லீமாவது மக்கா வந்தால் அவரை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம். எவ்வளவு பெரிய இதுன்னு பார்த்தீங்களா? அறிவாளி நினப்பு. இவ்வாறு விதித்த பல பாதகமான நிபந்தனைகளையும் நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு இவ்வாறு அடங்கி போவது சிரமமாக இருந்தது. ஆனால் எப்பொழுது முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்ததோ அப்போதுதான் முஸ்லிம்களுக்கு நிம்மதி ஏற்பட்டது. ரசூலுல்லாஹ் ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா ரொம்ப நுணுக்கமா இருக்கும், ரொம்ப ஞானத்தோட ஹிக்மத்தோட செய்வாங்க. ஏன் திருப்பி அனுப்ப மாட்டாங்க, இந்த ஒப்பந்தத்துக்கு ஏன் கையெழுத்திட்டாங்க தெரியுமா? ஏன்னா யாருமே கண்டிப்பா என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்கிறது ரசூலுல்லாவுக்கு தெரியும். சுபஹானல்லாஹ், முத்தத்தாயிடுவாங்க, யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அப்படி மக்காவுல இருந்து கண்டிப்பா என்ன செய்வாங்க, இங்க வருவாங்க. ஆனா அவங்க ரசூல்லா வந்து அதை திருப்பி அனுப்புறதும் அனுப்பாததும் ஒப்பந்தத்தை எப்பயுமே ரசூல்லா என்ன செய்ய மாட்டாங்க, முறிக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. சரி, இதுல சின்ன சின்ன குறிப்புகள். இந்த ஆசை எப்ப வந்துச்சு தெரியுமா ரசூல்லாவுக்கு? உம்ரா செய்யணுங்கிற ஆசை எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒரு கனவு காண்கிறாங்க ரசூலுல்லா. அந்த கனவுல எல்லாரும் தவாஃப் செய்யற மாதிரியும், முடிகளை சில பேர் கத்தரிப்பது போலவும் சில பேர் மழிப்பது போலவும் கனவு காண்றாங்க. அந்த கனவு நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவு வஹி, ரசூலுல்லாவுக்கு வரக்கூடிய கனவு என்ன? வஹி. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டே போறாங்க. இப்ப நமக்கு தான் 1000 கனவு வருது, நம்மளாம் புறப்பட்டு போக முடியுமா? ஆமா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு காண்கிறதுனால தான் சஹாபாக்கள்கிட்ட தன்னுடைய தேட்டத்தை சொல்றாங்க, ஆசைகளை சொல்றாங்க. 6 வருஷம் ஆச்சு, அப்படியே தவாஃப் பண்ணிய கால்கள் துடிக்குது, உள்ளம் வந்து கஅபாவை நாடுது, கண்கள் கஅபாவை காணணும்ட்டு சொல்லி ஏக்கத்தோடு இருக்குது. அப்படி இருக்கும்போது தான் சஹாபாக்கள் கூடி பேசி, போருக்கெல்லாம் போகலை, உம்ரா செய்யத்தான் நம்ம என்ன செய்யறோம், போறோம், அதனால நல்ல முறையில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1400 பேர் போறோம். ஆனால் அதில் ஒருவன் மட்டும் முனாஃபிக், 1399 பேரு முஸ்லிம்களாக போறாங்க.
அத்தனை பேருமே சொர்க்கவாசிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதே போல அங்கிருந்து இந்த செய்தியை கேள்விப்பட்ட காஃபிர்கள் என்ன செய்யறாங்க, ஆகா புறப்பட்டு வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்க பயம், மக்காக்குள்ள வந்துட்டாங்கன்னா வேற ஏதாவது என்ன செய்வாங்க, போர் செஞ்சிருவாங்களோ, நம்மளை வந்து இதாக்கி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அப்ப அந்த பயத்தின் காரணமாக ஹாலித் இப்னு வலீத், அப்ப அவர் முஸ்லீம் ஆகல, காஃபிரா இருக்கக்கூடிய நேரம் ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்யறார், அவருடைய தலைமையில தன்ஈம் என்கின்ற இடத்துல அவங்க தங்க வைக்கிறாங்க. யார? ஹாலித் இப்னு வலீதையும் 200 பேர் கொண்ட படைகள் மாவீரர்களையும் யார் தங்க வைக்கிறா? காஃபிர்கள் தங்க வைக்கிறாங்க. அவங்க வந்தா தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தன்ஈம்ங்கிறது வந்து முக்கியமானது. இது சொன்னா உங்களுக்கு புரியும். ஆயிஷா பள்ளி, ஆயிஷா பள்ளி கேள்வி அங்க இருக்கும் இல்லையா மக்காவில், அந்த அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு எல்லை, முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல ஹாலித் இப்னு வலீத் வந்து முகாமிடுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் சுத்தி வேற வழியோடு மக்காவுக்கு என்ன செய்யறாங்க, நெருங்கலாம் அப்படின்ட்டு போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒட்டகம் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருது. கஸ்வா, அந்த ஒட்டகம் என்ன செஞ்சிருது, ஒரு இடத்துல உட்கார்ந்துருது. உட்காரும் பொழுது அந்த இடத்துடைய பேர் பாத்தீங்கன்னா மறந்துட்டேன், மறக்கலையே இருக்குமே, ஒரே ஒரு நிமிஷம் பார்த்து சொல்லிடுறேன். சனியத்துல் புர்ரா, சா சா நுனிய நாக்கில் சனியத்துல் புர்ரா அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த கஸ்வா ஒட்டகம் அப்படியே உட்கார்ந்துருது. உட்கார்ந்த உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, புறப்புற நேரத்துல இந்த கஸ்வா செய்யறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்வா எழுந்துரு எழுந்துருன்ட்டு டிஸ்டர்ப் பண்றாங்க. இப்ப ரசூல் அழகான வார்த்தை சொல்றாங்க, யானை படையை தடுத்த அந்த அல்லாஹ் தான் என்னுடைய கஸ்வாவையும் தடுத்து நிறுத்தியிருக்கான். என்னன்னா ஒரு பொறி தட்டுது, சரி இந்த வருஷம் உம்ரா செய்ய அல்லாஹ் நாடலை போல அப்படிங்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமா சொல்றாங்க. யானை படையை தடுத்த அந்த அல்லாஹ் தான் என்னுடைய கஸ்வாவையும் தடுத்திருக்கிறான். என்னுடைய கஸ்வா எப்பயுமே சேட்டை செய்யாது, அதை என்ன செய்யாதீங்க, நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சரி சொன்ன உடனே அவங்க புறப்பட்டு வந்தாங்களா ஹாலித் இப்னு வலீத். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குது. கிடைக்கும் பொழுதுதான் தூது அனுப்புறாங்க. யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூது அனுப்புறாங்க. இப்ப இங்க பாருங்க, உம்ரா செய்யத்தான் வர்றோம், தயவு செஞ்சு நாங்கள் போர் செய்யணுங்கிற எண்ணத்துல வரல, எங்களை உம்ரா செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மானே நீங்க போங்க அப்படின்ட்டு அவங்கள சொல்றதுக்கு முன்னாடி உமர ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்லுவாங்க, வேணாம் வேணாம், நான் கொஞ்சம் ஆமா எதுவும் கைகலப்பாயிரும். ஆனா உஸ்மானை அனுப்புறதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க உமர். ஒண்ணு என்னன்னா அவர் வந்து நல்ல ஒரு சாந்தமானவர் ஒன்று. ரெண்டாவது உஸ்மானுடைய நிறைய உறவினர்கள் மக்காவுல இருக்கிறாங்க, அதனால இவர் போனா ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நம்மளை விட்டுருவாங்க, இவர் எப்படியா சாதுரியமா பேசி நம்மளை உம்ரா செய்ய வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை போக சொல்றாங்க. போகிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து சொல்றாங்க, அவங்க கேட்கிற மாதிரி இல்லை. உஸ்மான் இங்க பாருங்க, நீங்க உம்ரா செய்ய போறீங்களா, நீங்க வந்து எங்களுக்கு உறவுக்காரரா இருக்கிறீங்க, ரொம்ப நேசத்திற்குரியவரா இருக்கீங்க, நீ தவாஃப் செய்யணும் செஞ்சுட்டு போங்க, ஆனா யாரை என்ன செய்ய மாட்டோம், மக்காக்குள்ள விட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மறுக்கிறாங்க. என்னுடைய தலைமை என்ன கட்டளை இட்டிருக்கிறாங்களோ அதன்படி தான் நான் என்ன செய்வேன், செயல்படுவேன்ட்டு இங்க பேச்சுவார்த்தை நடக்க பொழுது உஸ்மான் இறந்து விட்டாருங்கிற செய்தி எங்க கிடைச்சிருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது பரவுது, சும்மா பரவுது, அப்படியே ஒரு இதுவா வதந்தி பரகுது. கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன இப்படி செஞ்சுட்டாங்களே இந்த மக்கத்து காஃபிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பைஅத்து ரில்வான், ரில்வான் என்கின்ற மரத்துக்கு அடியில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா இந்த வார்த்தையை, பைஅத் செய்யக்கூடிய அந்த பைஅத்து ரில்வான்ங்கிற அந்த ஒரு மரத்துக்கு அடியில பைஅத் செய்யறாங்க எல்லாரும். என்ன செய்யறாங்கன்னா, இப்படி ஆயிடுச்சு, உம்ரா போகணுங்கிற நியத்தை வச்சுட்டு வந்தாங்க, நம்மளை போர் செய்ய அவங்க தூண்டுறாங்க, போர் செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு பைஅத் செய்யறாங்க. செய்யும் பொழுதுதான் அந்த விஷயத்தை குறித்து நிறைய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த ரில்வான்ங்கிற அந்த பைஅத்து செய்யப்பட்ட அந்த மக்கள் எல்லாருமே அல்லாஹ்வால் பொருந்தி கொண்டவர்கள், சொர்க்கவாசி அப்படின்ட்டு நிறைய சிலாகித்து சொல்றான். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று செய்யினா செய்யறாங்க, ஒன்று செய்ய வேண்டாம்னா செய்யாம இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம், சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த பைஅத்து ரில்வான் நடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன், உஸ்மான் அலி அவர்கள் வந்து இருக்கிறாங்க, உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வருது. அந்த பையத்தெல்லாம் அப்படியே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே கைவிட்டு உம்ராவுடைய நியத்துல தான் புறப்படுறாங்க. அப்பதான் ஹுதைபியா என்கின்ற கிணறு, இதை நான் வாசிச்சேனா? இப்போ வாசிக்கலையோ? இவ்வளோ வாசிச்சேன், வாசிக்கல, பாதி வாசிச்சிட்டேன். சரி ஓகே, ஃபுல்லாக வாசிக்கல. சரிங்கம்மா, சரி நான் இப்போ சொல்றதா அதில் இருக்கும், நம்ம கடைசி வாசிச்சிருவோம். ஹுதைபியா என்கின்ற அந்த கிணற்றுக்கு அருகில தான் இந்த உடன்படிக்கை நடக்குது. பார்த்தா மக்கா எல்லா அந்த ஹாலித் இப்னு வலீதுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்டு வந்துட்டாங்க. ஹுதைபியாங்கிற உடன்படிக்கை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சலசலப்பு, எப்படி வரலாம், நீங்கள் அதெல்லாம் வரக்கூடாது, போங்க, நீங்கள் உங்கள் மதீனாவுக்கே போங்க, உம்ரா செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சத்தம். ரசூலா சொன்னாங்க ஒரே வார்த்தை, இங்க பாருங்க, நான் போர் செய்ய வரல, எங்களுக்காக ஒரு வாய்ப்பை கொடுங்க, நாங்கள் உம்ரா செஞ்சுட்டு நாங்கள் என்ன செஞ்சிடறோம், அமைதியாக போயிடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது முடியவே முடியாது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பண்ணி மறுத்துறாங்க. மறுக்கும் பொழுதுதான் உடன்படிக்கை எழுதுங்க, ஒப்பந்தம் எழுதுங்க, அந்த மக்கத்து காஃபிர்கள் சொல்றாங்க, இந்த ஒப்பந்தத்தை நீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இதில் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. நிறைய அரஹீக்கள் மக்தூம்ல நிறைய இருக்குது. எழுதுபவர் யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு. போடுறாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்கத்து காஃபிர்கள் சொல்றாங்க அல்லாங்கிறது தெரியும், அது என்ன ரஹ்மானும் ரஹீமும் போடக்கூடாது அலி அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழிச்சிடுறாங்க. பிஸ்மில்லான்னு மட்டும் எழுதி ஒப்பந்தங்களை ஆரம்பிக்கும் பொழுது ஃப்ரம் டு அட்ரஸ் வேணுமா வேணாமா? அரபுல ஃப்ரம்முக்கு மின்னு வரும், டூவுக்கு இலான்ட்டு வரும். மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா மக்கத்த குஃபார் அப்படின்னு எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து மக்கத்து காஃபிர்களுக்கு எழுதப்படும் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. போட்டா நாங்க தான் ரசூலுல்லான்ட்டு ஏத்துக்கிட்டோம்னா நாங்க உம்ரா செய்ய விட்டுருப்போமா இல்லையா? நாங்களே ஏத்துக்காத பொழுது எதுக்கு ரசூலுல்லான்னு போடுறீங்க? போடாதீங்க, முஹம்மது பின் அப்துல்லான்னு போடுங்க, அப்துல்லாவின் மகன் முஹம்மதுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாதிடுறாங்க. அழிக்க சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் அழிக்க மாட்டேன்ட்டு வர இது பண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் என்ன செஞ்சிடறாங்க, அழிச்சிடறாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது ரொம்ப அந்த ஷர்த்து வேணும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது தான் சுஹைல்ங்கிற ஒருத்தர் வர்றாரு.
சுஹைல். அந்த சுஹைல் வந்த உடனே தான் ரசூல்லா சொல்லுவாங்க, சுஹைல் வந்துட்டாரு, நம்மளுடைய காரியம் இலகுவாக போகுது. பேருக்கேற்ற மாதிரி சொல்றாரு, புரியுதா? சுஹைல்னாலே சகுலு. நம்ம படிச்சோம், அல்லாஹும்ம லா சகுல இல்லா மா ஜஅல்னஹு சகுலன். அந்த சகுலுங்கிற வார்த்தையில வர்றது தான் சுஹைல், இலகுவாகினது. அப்போ அந்த சுஹைல் என்ன செய்யறாரு, ஏன்பா தேவையில்லாம ஒப்பந்தம் எதுக்கு, உடன்படிக்கையில ரொம்ப ஷர்த்தெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியா பேசி சுருக்கமான உடன்படிக்கையோடு, ஏன்னா அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், அந்த பெயர்கள் ரொம்ப முக்கியம். ரசூல்லா ஒரு டைம் வந்து ஒட்டகத்துல பால் கறக்கிறதுக்கு சஹாபாக்களை கூப்பிட்டாங்களாம். ஒரு மனிதர் எழுந்துச்சார், உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. என்னுடைய பேர் முர்ரா. முர்ரானா கசப்புன்னு அர்த்தம். வேணா வேணா உட்காரு, ஒட்டகத்துக்கு பால் கறக்கிறது கூட பேரு. பேரை பார்த்து அடுத்த ஒருத்தர் இருந்திருக்கிறார், உங்களுடைய பேர் என்ன? என்னுடைய பேர் ஹர்பு. ஹர்ப் என்றால் போரு, முறிப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் வேண்டாம், அப்படியே உட்கார்ந்து. மூணாவது ஆள் எந்திரிக்கிறார், உங்களுடைய பேர் என்ன? யஈன் அப்படின்னு சொல்றாங்க. யஈன்னா கண் குளிர்ச்சின்னு அர்த்தம். வாங்க பால் கறங்க. ஒரு பேர்ல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவனம். நிறைய பேருக்கு பேரை மாத்தி வச்சிருக்காங்களா இல்லையா? ஹசன் ஹுசைனுக்கு ஹர்புன்னு தான் பேர் வச்சாங்க அலி ரலியல்லாஹு. ஆனா ஹசன் ஹுசைன் அப்படின்னு பேர், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அபு ஹுரைராங்கிற பட்ட பேரே அழகான ஒரு பேராகவே அவங்களுடைய வாழ்க்கையில நடந்துருச்சு. நிறைய பேருக்கு அவங்களுடைய புனை ரசூல்லா சூட்டிய பேர்ல தான் இன்று வரைக்கும் நிலைத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இது எதுக்காக சொல்ல வந்தோம்? சுஹைல். அப்போ இதெல்லாம் வந்து இலகுவாயிடுச்சு, காரியமும் உண்மைக்கே அது இலகுவாயிடுச்சு. ஷர்த்துக்கள் எல்லாத்துக்குமே ஒப்பந்தத்துல எல்லாருமே கையொப்பமிடப்படுறாங்க, ஒப்பந்தங்கள் முடிவடையுது. உமர் வர்றார், கோபக்கார உமர் வர்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, சத்தியத்துல தான் இருக்கிறோம், ஏன் இப்படி நம்மளை செய்யணும்? எல்லாருமே உம்ராவிலிருந்து வேண்டாம், நம்ம அடுத்த வருஷம் போய்க்கலான்ட்டு ரசூல்லாவும் கிளம்ப ஆரம்பிக்கும் பொழுதுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நம்ம சத்தியத்துல தானே இருக்கிறோம், நம்ம ஏன் இப்படியெல்லாம் உடன்படிக்கையில கையெழுத்து போடணும், அப்படி நம்ம உம்ரா செய்ய போவோமே, நம்ம யாரு தடுக்கிறாங்களோ அவங்கள இடத்துல போர் செஞ்சு போவோமே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உமர் அவர்களே, ஹக்கை, அதாவது இந்த மார்க்கத்தை கொடுத்த அந்த இறைவன் அதற்கு மேல் ஹக்கானவன், சத்திய மார்க்கத்தை கொடுத்த அந்த இறைவன் அதற்கு மேல் உண்மையானவன், அவன் சொல்றதை தான் நம்ம என்ன செய்யணும், கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபுபக்கர்கிட்ட உமர் போய் என்ன இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லும்போது அபுபக்கர் ஒரே வார்த்தை தான், ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். ஆனா யாரும் அந்த இடத்த விட்டு போற மாதிரி தெரியல. அப்போ என்ன செய்யலாம்? ஏன்னா எல்லாம் உம்ரா செய்யணுன்ற நியத்தோடு வந்துட்டாங்க. இப்போ கூடாரத்துல ரசூலுல்லாஹ் சோகமா உட்கார்ந்துருக்கிறாங்க. என்னடா இவங்க கிளம்ப மாட்டுக்காங்களே, ரொம்ப நம்மகிட்ட வந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்களே. கூட வந்த உம்மு சலமா, அவங்களுடைய மனைவி உம்மு சலமா, சுப்ஹானல்லாஹ், மனைவியுடைய சஜஷன் எப்பயுமே என்ன செய்யணும், கேட்கணும், கரெக்டான முறையில் நம்ம கொடுக்கணும், அது ஒண்ணு இருக்குல்ல. ஆமா. அப்போ உம்மு சலமா சொல்றாங்க, ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதரை கவலைப்படாதீங்க, ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க, உங்களுடைய தோழர்கள் உங்களை வந்து அப்படியே அடி முடித நுனி வரை என்ன செய்யறாங்க, பின்பற்றுவாங்க, அதனால போங்க, குர்பானி கொடுங்க, தலை என்ன செய்யுங்க, முடிய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கிறணும், உம்ராவுக்கு அடையாளமே மொட்டை தான், முடி எடுக்கிறது தான். அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அவங்கள பார்க்கும் பொழுது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். இப்போ எல்லாருமே சில பேர் முடியை கத்தரிக்கிறாங்க, சில பேர் முடியை எடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபுல் முடியை எடுக்கிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நிறைய பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் அவங்களுடைய விஷயங்கள் முடிவடையுது. இதுல இந்த உம்மு சலமா சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து வரலாறுல ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு ஒரு என்ன சொல்றது, நீங்க இடம் பிடிச்சிருக்கு. அது என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? சரி, ஓகே. உம்மு சலமாவுடைய ஒரு அந்த கருத்து ரொம்ப இடம் பெற்றிருக்கு, யோசனை. இதுல ஒரு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. என்னன்னா, ஒருத்தர் குத்து சண்டை வீரர் இருந்தாராம். அதாவது ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்புங்கிறதுக்கு ஒரு குத்து சண்டை வீரர் இருந்து, வேண்டாம்ப்பா நான் அடுத்த சப்ஜெக்ட் போவோம். ஆமா, நிறைய விஷயம் இருக்கு. அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய ஒரு மாணவனுக்கு தன்னுடைய கலையெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டாரு. பயங்கரமா அந்த மாணவரை நல்ல ஒரு இது உருவாக்கிட்டாரு, குத்து சண்டை வீரரா. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த மாணவரை வந்து எல்லாரும் ஊருக்குள்ள யார் வேணாலும் என்கிட்ட சண்டைக்கு வரலாம், யார் வேணாலும் வரலாம், என்னுடைய குரு கூட என்ன செய்யலாம் வரலான்ட்டாரு. குருவே இழுத்துட்டார். பார்த்தா இவர் ஒரு இளைஞர், குரு கொஞ்சம் வயசானன். அப்போ சொல்லும்போது வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி இன்னைக்கு வந்து என்னுடைய சிஷியன் கூட ஒரு மல்யுத்தம், ஒரு குத்து சண்டை நடக்க போகுது, ஆனால் கொஞ்சம் எனக்கு மனசுல பயம். அப்படியா, ஒன்றும் இல்லை, மத்து இருக்குல்ல, கடையிற மத்து கையில கொடுத்துருச்சான் அந்த அம்மா, இதை மட்டும் கொண்டு போங்க, இதை வச்சு என்ன செய்ய, நீங்க கொண்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த களத்துக்குள்ள இவர் அப்படியே இப்படி வச்சுட்டு நிக்கிறாராம். கதை தான் சும்மா. அப்ப அந்த என்னடா குத்து சண்டையை கத்து கொடுத்தவர் மத்து சண்டையை கத்து கொடுக்கலையே நமக்கு, ஏதோ புது கலை போலையே அப்படின்னு சொல்லிட்டு மத்து சண்டையை கற்றுக் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லை குருவே, நீங்கள் எப்போதுமே குரு குரு தான், நான் சிஷியன் சிஷியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்களாம். அதாவது அந்த மனைவி சொன்ன ஒரே ஒரு ஒரே இது கேட்டால் நல்லது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லுவாங்க. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.